ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் தேவிங்க. நம்ம சேனலில் இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மாட்டு சாணத்தில் மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்கள். என்னது மாட்டு சாணமா? ஆமாங்க, கண்டிப்பாக இந்த மாட்டு சாணத்துலேயும் மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்கள் இருக்குங்க. அதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. பொதுவாக வந்து நம்ம மாட்டு சாணங்களில் இயற்கை உரம், அதில் இயற்கை உரத்தில் முதல் இடத்துல இருக்கிறது நம்மளோட மாட்டு சாணங்க. அந்த மாட்டு சாணம் வந்து இயற்கையாகவே உரம் நம்ம கொடுக்குறோம். அதையும் காய வச்சு அதுலேயும் வந்து வறட்டியாகவும் யூஸ் பண்ணுறோம். அதையும் எரித்து அதை திருநீராகவும் யூஸ் பண்ணுறோம். அப்படி வந்து ஒரு மா மாட்டு சாணத்தை இன்னமும் நல்லா ம மதிப்பு கூட்டி விற்கும்போது நல்ல லாபம் கிடைக்கிதுங்க. மாடுகளோட ஒவ்வொரு பகுதியும் உடம்பில் ஒவ்வொரு பாகத்துலேயும் ஒரு கடவுள் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் அந்த மாடுகளை வந்து நம்ம எட்டி உதைக்கக்கூடாது அப்படின்னு நம்ம முன்னோர்கள் சொல்லி தான் வளர்த்துருக்குறாங்க. அந்த மாதிரி இருக்க ஒரு நல்ல ஒரு தெய்வீக குணம் நிறைந்த அந்த மாடுகள்கிட்ட இருக்க பால், தயிர், மோர், நெய், கோமியம் இது எல்லாமே வந்து ஒரு மதிப்பு கூட்டி விற்கும்போது நமக்கு நல்ல லாபம் கிடைக்கிதுங்க. இப்படி இந்த சாணம், பால், தயிர், மோர், நெய் இது எல்லாம் கலந்து மாட்டு சாணத்தை வறட்டியாக தட்டி பொ பொடியாக்கி அதை ஒரு அதில் வந்து ஒரு விளக்கு செஞ்சு, ஒரு விளக்கு, சாம்பிராணி, ஊதுபத்தி இந்த மாதிரி செஞ்சு விற்கிறாங்கங்க. இதனால நமக்கு வந்து நிறைய லாபம் வருது. அதை வந்து அதுக்கான டைம் ஒதுக்கி அதை நல்லா வந்து நீட்டாக செஞ் செஞ்சோம் அப்படின்னா அதில் வந்து நமக்கு ஒரு நிறைய லாபம் கிடைக்கிதுங்க. இது வந்து ரொம்ப பேர்த்துக்கு வெளியில் தெரியவே இல்லைன்னு தான் சொல்லுவேன். எனக்கே இப்போ தான் வந்து தெரிஞ்சிச்சு. சரி, இது ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவாக இருக்குமே அப்படின்றதுக்காக இந்த வீடியோ வந்து பதிவிடுறேங்க. பாலை வந்து நேராக விற்கிறதுக்கும் அதை வந்து மதிப்பு கூட்டி விற்கிறதுக்கும் வித்தியாசம் இல்லை இருக்குல்லங்க. பால் வந்து ஒரு நாளில் கெட்டு போயிடும். அதுவே வந்து தயிராக்கி, தயிரை வந்து மோராக்கி, மோரிலேருந்து நெய் எடுத்து அந்த நெய்யை வந்து நம்ம குறிப்பிட்ட நாள் வரைக்கும் கெடாமல் வச்சுக்கலாம் இல்லைங்களா? அந்த மாதிரி தான் மாட்டு சாணத்தை வந்து நல்லா பா காய வச்சு பவுட்ராக்கி அதில் வந்து நறுமண பொருட்கள், இயற்கையாக கிடைக்கக்கூடிய ஜவ்வாது, மருதாணி, மருதாணி தழை, மருதாணியோட வித, நிறைய ஒரு நாட்டு மருந்து கடையில் கிடைக்கிற அந்த முக்கியமான அந்த மூலிகை பொருட்கள் இதெல்லாம் வந்து சே கலந்து அந்த சாணத்தில் கலந்து ஒரு தீபமாக செஞ்சு அந்த தீபத்தை வந்து நம்ம வீட்டில் ஏற்றும் போது நமக்கு வந்து ஒரு தெய்வீகமான ஒரு நறுமணம், ஒரு குடும்பத்தில் ஒரு அமைதியான ஒரு சூழ்நிலை, நம்மளுக்கு வந்து ஒரு சாந்தமான ஒரு அமைதியான ஒரு சூழ்நிலை நமக்கு கிடைக்கிது. தெய்வத்தோட அருள் நமக்கு முழுமையாக கிடைக்கிது அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். இப்படிப்பட்ட சாணத்தை ஊதுபத்தியாகவும் ஏற்றுறாங்க. அப்புறம் வந்து கம் சாம்பிராணியாகவும் ஏற்றிக்கிறாங்க. அது வந்து முழுசாக அப்படியே எரிஞ்சிருச்சு, எரிஞ்சிரும். எரிஞ்சதுக்கப்புறம் அதில் இருக்க அந்த சாம்பலை வந்து திருநீராகவும் பயன்படுத்துகிறாங்கங்க. இது நான் இப்போ தான் தெரிஞ்சுக்கிட்டது என்னங்க. இது வந்து ஒரு யூஸ்ஃபுல்லான தகவல் அப்படின்ட்டு நான் நினைக்கிறேன்.
இயற்கை உரத்தில் முதல் இடத்துல இருக்கக்கூடியது நம்ம மாட்டு சாணங்க. அதை வந்து பச்சையாகவோ அல்லது காய வச்சோ நம்ம நிலத்துக்கு போடும்போது நிலத்துக்கும் வந்து நல்ல சத்து கிடைக்கும். அதை சாப்பிட்ற நமக்கு வந்து உடம்புக்கு எந்த ஒரு கெடுதலுமே வராதுங்க. அதே மாதிரி தான் நம்ம வந்து இப்போ தானே இந்த உரம் எல்லாமே வந்தது. நம்ம தாத்தா பாட்டி காலத்துலலாம் எல்லாமே வந்து சாணி, ஆட்டு புழுக்கை இதை தான் வச்சு விவசாயம் பார்த்துட்டு இருந்தாங்கங்க.